குழந்தைக்கு அவரு கை காலு தான் வகுத்தார்,
ஆமையா.
தான்
தான்
ஏ
வகுத்தா
வகுத்தா
கண்ணு மூக்கு செவி படைத்தார்,
செவி படைத்தா
படைத்தா
ஒரு படைத்தான் பிரம்மதேவ.
பிரம்மதேவ
ஒரு படைத்த வேளையில
வேலையில
ஏ உற்றதொரு குழந்தைக்குத்தான் உயிர் கொடுத்தார் சுவாமி சிவபெருமான்.
குழந்தைக்குத்தான் சிவபெருமா
உயிர் கொடுத்ததொரு வேளையில
வேலையில
உற்றதொரு பிள்ளையாது அங்க கையாட்டி காலாட்டி ஏ கண்ணுருட்டி பாக்குதையோ
பிள்ளையாது காலாட்டி பாக்குதையோ
குவா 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 என்று குவா என்று பல குரலோச
கூவா என்று கூவா என்று போடுதையோ
கோவா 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 என்று குரலோத போடுதையோ.
கூவா என்று
ஆ
அவ புள்ள சத்தம் காதில் கேட்டு
காதில் கேட்டு
காதில் கட்டு
ஏ சத்தி உமா பார்வதியா அவ
பார்வதியா
பார்வதியா
ஓடோடி வந்தல்லவோ. அவ வாரி மக கையில் எடுத்தாள்,
வந்தல்லவோ கையில் எடுத்தா
கையில் எடுத்தா
வலது கண்ணும் முத்தமிட்டார்.
முத்தமிட்டா
முத்தமிட்டா
கோரி மக கையில் எடுத்தார்,
கையில் எடுத்தா
கையில் எடுத்தா
கையில் எடுத்தார்
கையில் எடுத்தா
கையில் எடுத்தா
கோடி லட்சம்
ஓ முத்தமிட்டா
கோதி மகா கையில் எடுத்தா
ஆ கையில் எடுத்தா
அப்பனே கையில் எடுத்தார்.
கோதி லட்சம் முத்தமிட்டா.
வாரி கையில் எடுத்தா வரணங்கோடி முத்தமிட்டாள், கோரி கையில் எடுத்தா கோடி லட்சம் முத்தமிட்டாள், சேர்த்து கையில் எடுத்தால் செவிட்டோடு முத்தமிட்டாள்.
விட்டா. ஆமா
அள்ளி அரவணைத்த ஆயிரம் கோடி முத்தங்களை கொடுத்து அப்படி பார்த்தாள் பார்வதாதேவி.
ஆமா கொடுத்து என்ன
முற்றம் கொடுத்த வேளையிலே உற்றதோரு க குழந்தைக்கு முத்தம் கொடுத்த வேளையிலே பகவானுடைய அருளால பச்சை நிறம்போடி பாலாமிர்தம் சுரக்க பாலகன் குழந்தைக்கு நாமல் காராம்பசுவின் பாலை கறந்து கண்மணிக்கு சேனையாக புகட்டுகிறாள்.
வேலையில அருளால சொரக்க கறந்து ஆமா
அப்ப பார்த்தார் பரமேஸ்வரா, அதாவது நீங்கள் உருபிடித்து படைக்கும் பிரம்மன் உருபிடிக்க சிவனார் நீங்க உருவுடுத்த வேலை உயிர் கொடுத்த வேளையில உற்றதோர் குழந்தைக்கு பேரையும் கொடுக்க வேணும் அல்லவா என்று பார்வதாதேவி சொல்ல ஆண்டவன் சிவபெருமான் ஆகட்டும் என்று சம்மதித்து மூன்று பொறியிலே பிறந்த குழந்தையை மூன்றாக பிரித்து முதல் பொறியிலே பிறந்த குழந்தைக்கு என்ன விதமாகவே பேரை சூட்டுகிறார் தெரியுமா?
இறைவா, ஆ உருப்பிடித்தார் வேலையில ஆமா சொல்ல சம்மதித்து பிரித்து அண்ணா எப்படி
கட்ட பேச்சியம்மா நெட்ட பேச்சிய
நெட்ட
நெட்ட பேச்சு
ஏ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு ஏ காட்டுவன பேச்சு அம்மா
நெட்ட பேச்சு பேச்சு அம்மா
பேட்டியம்மா
பேச்சு அம்மா ஏ பெயர் நாமம் கொடுப்பாரா.
பேச்சு அம்மா ஓ சுட்டுவாளா
பேட்டி ஒண்ணு பேட்டியம்மா
ஆ பேச்சு அம்மா
பேச்சு
பேர் நாம கொடுப்பாரா.
கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டுவன பேச்சு மாய பேச்சு வனப்பேச்சு என்று பேச்சு பிரம்மசக்தி என்று பெயர் நாமங்களை கொடுத்து இந்த குழந்தைக்கு எப்படி பெயரை சூட்டுகிறார் தெரியுமா?
ஆமா கொடுத்து எப்படி
மணி விளக்கில் வந்து பிறந்ததால
பிறந்ததாலே
ஏ மாயாண்டி ஒரு பெயரா சொடரோலியில் வந்து பிறந்ததால
ஒரு பெயரா பிறந்ததாலே
ஏ சொடல வீரன் என்று ஒரு பெயரா முண்டமாக வந்து உருண்டதால
ஒரு பெயரா உருண்டதாலே
முண்டஞ்சூடல ஒரு பெயரா திருவிளக்கில் வந்து பிறந்ததால குழந்தை பிறந்ததால ஏ திருச்சுடல ஒரு பெயரா
ஒரு பெயரா பிறந்ததாலே பிறந்ததாலே ஒரு பெயரா
திருவிளக்கில் பிறந்ததால
பிறந்ததால
பிறந்ததாலே
பேச்சோடல
ஒரு பெயர். ஓ
அப்படியே
ஏ மாயாண்டி சுடலை என்றும் ஏ ஐயாவான முண்டன் என்றும் ஏ சுடல வீர சாமி என்றும் அங்க பேச்சு பிரம்ம சக்தி என்றும் என்ன பெயர் நாமந்தான் கொடுத்து ஏ சுடல வீர சாமியைத்தான் அவ என்ன விதம் வளர்த்துவாள்.
என்று கொடுத்து
நாம தரையதிலே விட்டோமா என்ன தண்ட காலு நோகுமன்
துவாரா தோமானா
நோகமேண்டே
பூமியில விட்டோமானா என்ன பொற்பாதங்கள் நோகுமன்.
நோகமேண்டே
அவ தோளில தொட்டில் என்ன தொடையதில நடபரத்தி என் மார்வதியில தொட்டில் அவ மடியதில நடபரத்தி என் சுடல வீர சுவாமி அவ என்ன விதம் வளர்த்துவார்.
தொட்டிலேட்டு நடவரது தொட்டிலேட்டு நடவரது வளர்த்து வாரா
என்ன நாள் ஒரு நல்ல
மேனியும்
மேனியுமா யோமா மேனியுமா
மேனியும் அங்க பொழுது ஒரு
ஆமேனியுமா
வண்ணமுமா
வண்ணமுமா
ஆவண்ணமுமா
வண்ணமுமா நாடு ஒரு மேனையுமா மேனையுமா மேனையுமா
போ
பொழுது ஒரு
பொழுது ஒரு வண்ணமுமா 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 ஏ
வண்ணமுமா.
நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமாக என் சுடல வீர சுவாமியை தாலாட்டி ரோராட்டி தாயா அமிர்தங்களை கொடுத்து காராம்பசுவின் பாலை கறந்து கண்மணிக்கு சேனையாகவே புகட்டி நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமாக அப்படி தொட்டிலே போட்டு தாலாட்டி ரோராட்டி தாயாமிர்தம் கொடுக்க யா ஆண்டவன் சுடலை சுடல வீரன் கண்ணை என்று உறங்குகிறார்.
ஆமா. போராட்டி கொடுத்து புகட்டி ஆமா கொடுக்க என்ன? ஆமா.
அவர் உறங்கும் போது பார்த்தாள் பார்வதி, ஐயய்யா பிள்ளைய கண்டோம் நம்ம புருஷனவே மறந்துட்டோமே.
ஆ பார்வதி, ஐயையோ புருஷனை மறந்தாட்டுமே. ஆ புருஷனை மறந்துடுவா.
பிள்ளைய கண்டுட்டா பிறகு இப்பவும் தாய்மார்கள் பாருங்க, அதாவது கல்யாணம் முடிஞ்சு ஒரு பிள்ளை குட்டி பெத்து எடுக்கிறது வரைக்கும் தான்.
என்ன புருஷன்?
ஆமா, அத்தா மாமா மச்சான் ஏங்க
ஆ அத்தான் ஆமா ஐத்தான் என்னங்க
செல்லம்.
ஆஹ் என் செல்லம்
ஆ என் தங்கம் ஆமா.
அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஆறு மணி ஆயிருச்சுன்னா எங்க என் செல்லம் எங்கடா இருக்க எப்படி கேட்காங்க.
ஆ எல்லாம் எப்போ வருவீங்க? ஆ ஆ
அந்த காலத்துல ஐயா என் மனுஷா என் சீமா என் ராசான்னு கூப்பிட்டுருக்காங்க.
சீமா ஆமா.
ஆனா இப்ப எப்படி கேட்காங்க, ஆஹ் என் செல்லம் எங்கடா இருக்க?
எப்படி செல்லம் எங்கடா இருக்க? ஆ
நாளை எப்படி கூப்பிடுவேன் தெரியுமா? ஏங்க ஏழை இங்க வாழ, எங்கல இருக்க, மணி ஆறாச்சு, ஆறு மணி ஆச்சுன்னா உன் புள்ள ஒரு பாடா படுத்துது. ஆமா, பத்து மணி ஆனா நீ பாடா படுத்துற, எங்கெல்லாம் இருக்க, வந்து தொலைல வேமா.
அப்பா காலையில உறங்கும். அப்படி இல்லைன்னா அதாவது இப்ப சொல்றாங்க அப்படி.
ஆமா. ஆ ஆமா.
அதே போல பார்வதா தேவியானவா பிள்ளைய கண்டம் புருஷனவே மறந்துட்டா.
ஆ அயத்து போனோம்,
ஐயையோ சுடலைய கண்டம் சொர்க்க நாதனவே மறந்துட்டா.
மறந்துட்டோம்,
மதலைய கண்டா மன்னவனவே மறந்து போனா.
மறந்து போனோம்.
நாம மகன் மாயாண்டி மா சுடலை இன்றைக்கு கண்ணை என்று உறங்குறார் அல்லவா?
மாச்சோடல. ஆமா
அதனாலே நாம் கணவனை காண வேணும் என்று என் சக்தி உமா பார்வதிதேவி ஓட்டமும் பெருநடையும் ஓடோடி வருகிறார்.
என்று ஆமா வருகிற
அவ கிழக்கு வாச கோட்டையிலே வந்து ஆண்டவனை முக்காலும் சுற்றி முடிவணங்கி நமஸ்காரம் செய்து நாலு வேளை சுற்றி நாதனை அடிபணிந்து தென்றலிட்டு எட்டோடு எட்டு நாளாக சோபி பரத்தி சொக்காட்டமாடுகிறார்.
வந்து செய்து தெண்டலிட்டு ஆடுகிறா.
பார்வதிதேவி புருஷனை கண்டா பிள்ளைய மறந்தா, அதே போல பிள்ளைய கண்டு புருஷனை மறந்தது போல கணவனை கண்டா கை குழந்தை ஆண்டவன் சுடலை வீரனவே மறந்து போனா.
பிள்ளைய மறந்தா. ஆமா ஆமா.
அப்படி அவர்கள் சொக்காட்டமாட அங்க என்ன நடக்கிறது தெரியுமா?
ஆட என்ன?
ஆட்டங்கர ஆலமரம், என்ன
ஏ ஆலமரம்
ஆலமரம்
ஆட்டங்கர ஆலமரம், ஐயா ஆலமரம், ஏ அழகான மையானோ
ஆலமரம் ஆலமரம் ஏ மையானோ
ஆத்தங்கர ஆலமரம்
அப்பனே ஆலமரோ
ஆலமரம்,
அழகான மையானம்.
என்ன புங்கந்தப்பாம் புளிய மரம்,
ஏ புளிய
புளிய மரம்,
ஐயா புளிய மரம்
மரம்
புளிய மரம்,
அங்க புகழான மையானோ
மையானோ,
புங்கதப்பா புளிய மரம்
புளிய மரம்
புளிய மரம்,
புகழ்பெரிய மையானம்.
மையான களமதில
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 ககமதில
களமதில
களமதில
அங்க என்ன ஏதோ நடக்குதானா
ஓ நடக்குதானா
மையான களமதில
களமதில.
களமதில.
என்ன எது நடக்குதானா?
ஆற்றங்கர ஆலமரம் அழகான மையானம், புங்கந்தோப்பாம் புளிய மரம் புகழ் பெற்ற மையானம், அதுதான் உக்கிரகண்ட மையானம்.
மையானம் மையானம். ஆமா,
அந்த மையானத்தில் நின்று கொண்டு என் தாயாகப்பட்ட மாயான பேச்சியானவ என் மகனாகப்பட்ட சுடல வீரனை எப்படி அழைக்கிறாள் தெரியுமா?
பேட்டியம்மா வீரனே எப்படி?
மகனே அப்பா ஏ சுடல வீரா,
ஏ சொடல வீரோ
எதற்காக அவதாரங்களை கொண்டோம், கண்ணை என்று உறங்கலாமா என்று பேச்சியாகப்பட்டவா என்ன விதமாகவே அழைக்கிறாள் தெரியுமா?
கொண்டோம் உறங்கலாமா? என்ன எப்படி?
ஏ என் மகனே சுடல வீர, என் மகனே சுடல, கண்ணை என்று உறங்கலாம், எழுந்தரித்து வா மகன், மையான களமதி கட்டையில பிணமருந் கதகதனு பூசரங்கட்டை புணமிருந்து சந்தன சவமிருந்து இருக்கலங்கட்டை இருந்து பணவேக இந்த நேரம் வந்தைய மாண்டவனம் தென்னிடல் மணிக்கொடல செத்தவனம் சிறுகொடல பேச்சிய வளைத்தவோ பேரு பெற்ற சுடல சுடல வீர சாமியை மனமதில எண்ணுவார்.
ஐயா சொடல ஐயா உறங்கலாமா? மகனே அதில இருந்து வேகுதப்பா கட்டையில வேகுதப்பா கட்டையில வேகுதப்பா கட்டையில வேகுதப்போ வந்தையானா உந்திடலாம் புரிந்திடலாம் சிந்திடலாம் புரிஞ்சிடலாம் அதாவது ஐயா ஆமி என்ன வாரா குடித்தமானா நிறையாது குடித்தமானா நிறையாது குடித்தமானா நிறையாது
தாயார் பாலு குடித்தோமா தன்வையரு மாதாபால மணிக்கொடலும் அம்மா பாலு அறவயரும் அதனால தானையல் மையானம் போகவே மாண்டவனம் திங்க சுடுகாடு சுட்டவனம் இடுகாடு போக இறந்த பணம் திங்க என்று சொல்லி சுடல சுடல வீர சுவாமி தொட்டில படுத்திருந்த துவள சிறுபால துள்ளி குதிப்பா எடுத்தாரே ஒரு சொரு என்ன வீதம் வாராரா சாம நடு சாமம் போ சதிசாம வேலை யாம சம நேரத்தில் இலகூலுங்க சாமம் போல் சுடல வீர சாமி மனமதில எண்ணுதார் கச்ச வருஞ்சி கருத்த கச்ச சுங்கல் போட் வட்ட தலப்பா கெட் வாராப்பு சுங்கல் போட் வாராரே சுடல வீர சுடல வீர சுவாமி என்ன வீதம் வாராரா பட்டு கச்ச பவள கச்ச ஒட்டு கச்ச சல்லடம் ஒய்யார கால்நடை காண பிடியரு கையருவா வாராரே சுடல வீர சுடல வீர சுவாமி.
வேணும் வேணும் நீங்க வேணும் போக வேணும் செய்ய வேணும் போக வேணும் செய்ய வேணும் ஐயா ஐயா இருந்த இருந்தா இப்பாரா ஒரு தருவா அரரனா போல வேளையில வேளையில சாமம் போலே ஐயா நுதாரா கட்டி போட்டு கட்டி சுங்கல் போட்டு ஐயரே சாமி ஐயா அரரானா கஜ கல்லடம்மா கால்நடையா ஐயருவா வல்லையம்மா வீர ஐயா
சாமம் சதி சாமம் ஏம சாமம் எல ஒழுங்கா சாமம் நஞ்சு போட்டா நஞ்சருக்கும் நடுச்சாம வேளையிலே கொடி போட்டா கொடியருக்கும் கொடிய சாம வேளையிலே
ஆமா சாமா ஆமையா ஆமா
என் சுடல வீர சுவாமி எப்படி வருகிறார் தெரியுமா?
எப்படி
மையானம் போகணும்னா என்னையா வேணும்?
வெளிச்ச வேணும்,
வெளிச்ச வேணும்னா எங்க போகணும்?
கும்பேண்ட போகணும்,
எங்க போகணும்? ஆஹ் பேட்டரி கட்ட வேணுமா? ஆமா, செல்ல கொண்டுட்டு போனா அங்க யாரை கூட்டு போலாம்?
காவும் பவன்.
அந்த ரைட் அடிச்சுக்கிட்டு உன் பொண்டாட்டியை தான் நீ எங்க கூட்டு போக முடியும். ஓ சேர்ந்து போறியோ? இலை வெட்ட புள்ள இலை ரத்தம் சேர்ந்து போயிட்டு வா யாராசா. ம் அதெல்லாம் கிடையாது.
ஆ
உனக்கு பேட்டரி செல் ரைட்டு போதும், நல்ல ஃப்ரெண்டு கட்ட பேட்டரி ரைட்டு போதும். எங்க அப்பன் சுடலை வீரன் ஏன் மையானம் போகணும்னா என்னையா வேணும்?
பந்தம் வேணும், பந்தம்.
பந்தம் வேணும்.
ஆ
பந்தம் வேணும்னா இந்த நேரம் எங்க போக முடியும் என்று ஆண்டவன் சுடல வீர சுவாமி அக்கினி தேவனத்தான் வரவாளை ஆன பந்தாக்குவார்.
ஆமா என்ன வரவழைதா ஆக்குவாரா?
அக்கினி தேவனை வரவழைச்சாரு.
ஆமா
ஆன பந்தமா பிடிக்காரு.
ஆமா
ஆன பந்தம் மட்டும் போதுமா? இன்னும் அவருக்கு என்ன வேணும் தெரியுமா?
காணாது.
ஏ சாம்போ சிவனை வரவழை சல்லடமா நகக்கரங்களை வரவழை மணிகளாக ஆக்குவா.
என்ன வரவழைதா மாட்டுவாரா வரவழைதா ஆக்குவாரா வரவழைதா நமக்கு வாரா வரவழைதா மாட்டுவாரா
வருணனத்தை வரவழை வல்லையம்மா ஆக்குவா. குபேரனை வரவழை குல்லாவா.
இந்த சல்லடம் குல்லா வருணனை வரவழைத்தாரு, வல்லையமா பிடிக்காரு.
ஆ ஆமா பிடிக்காரு.
ஆமா, நகக்கரகங்களை வரவழைத்து ஒன்பது மணி ஆக்குதாரு.
ஆ ஆமா.
ஆமாண்ணே, இன்னைக்கும் பாருங்க, இதெல்லாம் சொந்தமா யாருக்கு உலகத்துல அவதாரம் செய்தது?
என்ன வீரன்.
யா ஆண்டவன் சுடல வீரனுக்காகவே முதல் முதலே அவருக்கு தான் அக்கினி தேவனை வரவழைச்ச ஆன பந்தமா கொளுத்துதாரு.
ஆமா
நகக்கரகங்களை வரவழைத்து ஒன்பது மணி ஆக்குதாரு.
ஆமா
வருணனை வரவழைத்து வல்லையமா பிடிக்காரு. அது மட்டுமா, ஆண்டவன் சுடலை அது சாம்போ சிவனை வரவழைச்சாரு, சல்லடமா போடுதாரு.
பிடிக்காரு. வேற என்ன? ஆ ஆமா
குபேரனை வரவழைத்து குல்லாவாக்கி கொண்டு ஆண்டவன் சுடல வீரசுவாமி ஒரு ஆன பந்தம் ஒரு கை, அழுக்கு தடி மருகை, ஒத்த பந்தம் ஒரு கை, ஒய்யார கால்நடை, உச்சியில குல்லா, உல்லாச கால்நடை, காங்கு கச்ச சல்லடம், கையருவ வல்லையம், ஒட்டு கச்ச சல்லடம், ஒய்யார கால்நடை, சல்லடம் அங்குல்லா, ஈச மகன் சுடலகீத சுடல வீரசாமிக்கு தான் ஏழு மணி வல்லையம், இடுப்பில் ஒரு சல்லடம், ஐந்து மணி வல்லையம், அறையில் ஒரு சல்லடம், வலது மீச வல்லையம், இடது மீச ஈட்டி போல் தங்கத்தால பிடியர், தரணியாளும் வெள்ளியால விளையாடும் ஆண்டவன் தான் சுடல வீர் சுடல வீர சுவாமி.
ஆமையா. என்ன ஒரு கையில மறுகையில ஒரு கையில கால்நடையா உள்ளாவா கால்நடையா சல்லடமா வல்லையம்மா சல்லடமா கால்நடையா உள்ளாவா கொள்ளைக்குதான் சாமிக்குதான் வல்லையம்மா சல்லடமா வல்லையம்மா சல்லடமா வல்லையம்மா ஈட்டி போல வீச்சருவா பிடியருவா வீச்சருவா கொள்ளைக்குதான் சாமிக்குதான் ஆராரானா உலகஜ
என்ன வீதம் வாராரா, பட்டு கச்ச பவள கச்ச ஒட்டு கச்ச சல்லடம், ஓடி வரும் கால்களுக்கு ஆண்டவன் தான் சுடல வீர்.
சல்லடமா
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கலம்பு மாத்தி வைக்கும் மாதளம்பு பின்னி வைக்கும் பிச்சி பூ தூக்கி வைக்கும் துத்தி பூ சல்ல சல்லடமங்குல்லா ஈச மகன் சுடலாய் வீச்சருவா ஒருகை வீரப்பந்தம் அருகை ஆனப்பந்த ஒருகை ஆதாளி போட்டுக்கொள் சுடல ஐயா வாரவோ சுடல வீரன் வாரவோ என்ன ஏது நடக்குதா சாம நடு சாமம் சதி சாம ஏம சம வேலையில வேலை
கால்களுக்கு சல்லடமா கால்களுக்கு சல்லடமா கால்களுக்கு சல்லடமா கால்களுக்கு சல்லடமா கொல்லாவா ஐயா ஒரு கையில ஒரு கையில ஒரு கையில போட்டுக்கொண்டு வராது நடக்குதானா நாம போல வேளையில வேளையில
வேலையிலே வேலையிலே
ஏ
என்ன இலகுலுங்க சாமம் போலே
போல சாமம் போலே
ஆமா போல
இலகுலுங்க.
ஆ சாமம் போலே
ஆமா போல ஏமதம வேளையிலே
ஆமா
வேலையிலே
எலவலங்காதாமம் போலே தாம போலே இலவலங்கா தாம போலே
எலகுலுங்கா அப்படியே சுடல ஐயா வாரபோ ஆனக்குட்டி ஐயர் ம அழகு மகள் பாப்பா தாயும் தலப்பிள் பேத்தியாலும் புட்டியாரும் ஏழு ஏழு இருந்தாள பாப்பா அழகு மக பாப்பாத்தி
போதே மகா பாப்பாதி தமளையா தலப்புள்ளையா தலப்புள்ளையா தலைமுறைக்கும்
ஆமா
ஆமா
தலப்புள்ள சூலியவா
ஆமா
ஆமா
வேதியர் குலம் பிறந்தவளாம்
ஆமா
ஆமா
பாப்பார் குலம் வளர்ந்தவளாம்
ஆமா.
ஆமா
எட்டு மாத்த சூலியா வாசலில் இருந்தமா சுடலைய தங்கண்டுட்டா திட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள போனமா மூணே முக்கா நாளி ரத்தமாக மாண்டு மாடிந்தா மரணலோகம் செத்து மாடிந்தா சவலோகம்.
சேர்ந்தாள அழிந்தாள சேர்ந்தாள.
அப்பேற்பட்ட பெண்ணவளை ஊராரெல்லாம் ஒன்று கூடி கழுவி கொழுப்பாள் காடதற்கு காடதில் கொண்டு வந்து கல்லடிக்கு கட்டடி எருவடிக்கு எருவடிக்கு ஈர ஈர மண்ண மேல் போதி வைக்கலையும் தூவார்.
ஆமா ஆமா பாட்டி கொண்டு வாரா கொண்டு வந்து அடிக்கு இதுவரைத்து மேல் பதிந்து வாரா வந்து கொண்டு
என் மகாலையும் ஓடி வந்து ஏழு நல்ல தொண்டு போல் ஊதுகிற என் மகா ஒம்பது தொண்டு போல் என் மகாலம் ஊதுவார்.
வாழ ஓட்டு
என் மகாலம் ஊதும் போது அழகு மகள் பாப்பாத்தி மண்டையில தீ பிடித்து மண்டையில அவளுக்கு மானம் மட்டும் புகையலும்பு
வாரா. ஆமா ஆமா விடுது விடுது புகைக்கிழமை
மண்டையில
மண்டையில் விடுது வானம் மட்டும்
சொடல வீரா
போட்
புகைக்கிழம்பு.
ஓடியா
போட் போட்
ஏ
அவ மண்டையில சமி தீ பிடித்து
விடுது
ஏ மானம் மட்டும் புகையெலும்ப
புகை
புகையலும்
அவ கும்பியில தீ பிடித்து
கிளம்ப
தீ பிடித்து
விடுது
ஏ அழகு மகள் பாப்பாத்தி
பாப்பாத்தி
பாப்பாதே
அவ கொழுந்து விட்டு மகா எரியுதாள
எரியுதாலே
ஈர கோல தாமரைக்கு
தாமரைக்கா
தாமரக்கா
இடம் முறிந்து அம்மா வேகுதாள
வேகுதாலே
வேகுறாள
இடம் முறிந்து வேகும் போது
வேகும்
வேகும் போது
ஏ வேகும் போது
போது
வேகும் போது நடக்குதானா?
ஏ என்ன அது நடக்குதானா?
இடமுறிந்து வேகும் போது என்ன அது நடக்குதானா?
ஆ வேகும் போது
ஆ
இடமுறிந்து அம்மா வேகும் போது
வேகும் போது
வேகும்போது
ஈசமகன் சுடல வீரன் சுடல வீர சாமிக்குத்தான்
சொடல வீரன் சாமிக்கு தான்
சாமிக்குதான்
சவவாட பிணவாட
பெணவாடு
தாறுமாறா அடிச்சிடுமா.
அடித்திடும்
அடித்திடுமா.
அழுகின பிணங்களெல்லாம் ஏ அரளிப்பூவு வாசமையோ.
பெணங்கள் எல்லாம் வாசமையோ.
மாண்டதோரு பிணங்களெல்லாம் மல்லிகைப்பூ வாசமையோ.
பெணங்கள் எல்லாம் வாசமையோ.
இறந்ததோரு பிணங்களெல்லாம் ஏ சுடல வீர சாமிக்குத்தான்
பெணங்கள் எல்லாம் சாமிக்குத்தான்
சாமிக்குதான்
சாமிக்குத்தான்
சாமிக்குத்தான்
சாமிக்குதான்
இருவாச்சி பூ வாசமையோ.
வாசமையா.
இறந்ததொரு பிணங்களெல்லாம்
யா பெணங்கள் எல்லாம்
பிணங்களெல்லாம்
இருவாட்சி வாசமையோ. ஏ
ஆண்டவன் சுடல சவவாட பிணவாட ஆண்டவன் மகன் சுடலை வீரனுக்கு தாறு மாறா அடுக்கி.
ஆமா ஆ மணக்கு ஆ
ஆமா, கம் மண்ணமண்ண கம கம கம்மானே நமக்கெல்லாம் பிணவாடையா மணக்கும்.
மணக்கு நாரும்
என் பேயாண்டி
ஆ
அரும்னு அங்க ஒருத்திக்கு சரசல் அடிச்சிருந்தியா.
நமக்கெல்லாம் நாரும் வாடை பிடிக்க முடியாது. அவருக்கு மணக்கு மனமா இருக்கு.
அவருக்கு அதாவது மணவாச, அதாவது பிணவாட சவவாட பிச்சி பூவா மணக்கு, அழுகுன பெணம் அரளிப்பூ வாசம், மாண்ட பெணம் மல்லிகைப்பூ வாசம், செத்த பெணம் செண்பக பூவா மணக்கு.
ஆ ஆமா வாசம். ஆமா மணக்கு கண்டு
அப்படி மணக்க கண்டு ஆண்டவன் மாயாண்டி சொடல பிள்ளைய அப்படி என்ன செய்தாரு?
ஆ என்ன
ஈசமகன் மாயாண்டி சொடல தாறு மாற அடிக்க கண்டு மையானம் போக வேணும், மைய வேட்டை ஆட வேணும் என்று புகையோடு புகையாகவே புகுந்தார் மாயாண்டி சுடலை வீரசுவாமி.
ஏ சொடல ஆமா ஆமா
அப்படி வலமே சுத்தி இடமே வந்து இடது கால் மண்டி போட்டு, இடமே சுத்தி வலமே வந்து வலது காலை ஊன்றி கொன்று வல்லையத்தை கையில் எடுத்தாரு.
மண்டி போட்டு ஊன்றி கொண்டு ஆ ஆ
வரவே அக்கா, இந்த வருஷம் இல்ல, நீங்க எத்தனை வருஷம் கழிச்சு பார்த்தாலும் உங்க முகம் பூரா நம்ம
யாழி.
யாழி
YALI TV, YALI TV அண்ணாச்சி உங்களை எல்லாத்தையும் புகைப்படம் எடுத்திருக்காவா, அப்பலே எடுத்துட்டாவா?
எங்க அண் எங்க அண்ணன் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எடுக்கிறாரு.
தூங்குதெல்லாம் எடுக்காரோ?
ஆமா.
யாரு உறங்கிட்டு இருக்கா? எல்லாரும் வராங்க, எல்லாரும் முழிச்சிட்டு தான் இருக்காவா. அதனால நல்லா உங்க முகத்தை பூரா ஜூம் பண்ணி எடுத்து போடுவாரு.
ஆ
நீங்க அடுத்த வருஷம் கூட இது நம்ம கொடையில எடுத்தது, நம்ம இப்படித்தான் அடுத்த ஒரு அடுத்த வருஷம் கொஞ்சம் குண்டாயிருவீங்க.
காலம் பார்த்துக்கலாம்.
வேற
ஆ
யாமனா இப்ப எங்க செட்ல எல்லாம் பாருங்க, இந்த உடுக்கார அண்ணாச்சி வரும்போது வெறும் முப்பத்தஞ்சு கிலோ இருந்தாவா, எம் எண்பத்தஞ்சு கிலோ இருக்காரு.
ஆ ஆமா,
நம்ம தாளத்துக்கார அண்ணாச்சி வ- வரும்போது ஐம்பத்தி ரெண்டு கிலோ இருந்தாரு, இப்ப தொண்ணூத்தி அஞ்சு கிலோ இருக்காரு.
கண்ணுல கண்ணுல ஆ கண்ணுல உலக்க அரிசி போடணும். எல்லாம் ஊர் சாப்பாடு.
ஆஹ் இவரு இவரு இப்ப இன்னைக்கு தான் மொத மொத வந்திருக்காரு. நீங்க ஆஹ் நீங்க எண்பது கிலோ ஆயிருவிய, அவரு எழுபத்தஞ்சு கிலோக்கு வந்துருவான். வெயிட் போட வேண்டியது இருக்கு. கட்டக்காரரு முப்பத்தஞ்சு கிலோ இருந்தாரு வரையில, ஆனா இப்ப அறுபத்தஞ்சு கிலோ இருக்காரு. ம்.
எட்டு.
வேலை பூரா என்ன வேலை மச்சான் பாக்க? ஓ மச்சான், சே எங்க மச்சான் நல்ல மச்சான், நல்ல வேலை.
நடந்துட்டே
என்ன மச்சான்?
நடந்துட்டே இருந்தா சுகர் வராதாம்.
காப்பி வாங்கியாந்து கொடுக்கணும், சாப்பாடு வாங்கியாந்து கொடுக்கணும், தலைக்கு பூ, இந்த கோயில்ல நீ பூவே கேட்கல, பூ பூ வாங்கியாந்து கொடுக்கணும். ஆ அதனால உமக்கு தாயா வேலை ரொம்ப.
ஆ
ஆ எங்க மச்சான் நல்ல மச்சான் இல்ல, அதான் இங்கதான் சாப்பா சாப்பாடு வாங்கலையோ.
உறங்க முடியாதுல்ல.
ஆ அதனால அவருக்கு வேலை என்ன வேலை?
ஆ
கட்டக்காரருக்கு வேலை என்ன வேலையா?
சோறள்ளி சமக்கணும்.
கட் சாரள்ளி. ஆஹ கட்டக்காரருக்கு வேலை அண்ணாவிக்கு எடுபிடி பார்க்கறதுக்கு தான் அவரை கூட்டிட்டு வர்றது.
அதுதான் நானும் சொல்ல.
ஆமா, அந்த வேலையை தான் அவர் பார்க்கணும்.
ஆமா, அப்புறம் அவருக்கு அதை விட வேற வேலை.
அதான் மச்சான் நல்ல மச்சான். அதானே பாட்டே எடுத்திருக்காங்க.
அவருக்கு வேலையா தானே.
கோவக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்.
என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல, சிரிச்சிடுவார் மறைச்சிடுவா, சிரிச்சிடுவா மறைச்சிடுவா, சின்ன சின்ன சேட்டை செய்வார்.
கோவக்கார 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 மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல.
அப்படி அப்படி போட் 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 போட்.
இதுக்கு மட்டும் நல்லா அடிப்பாங்க ஐயா. ஆமா.
மச்சான பத்தில படிக்க
ஓ மச்சானை பத்தி படிச்சாலே உங்களுக்கு ஆ, ஆ.
கொச்சி இல்லைண்ணே, கொச்சின்.
கொச்சின்.
கொச்சின்னு அடிக்க போறாங்க மட்டையை தூக்கிட்டு வந்து.
ஓ சரி. ஆமா, கொச்சின்ல போனோம் தெரியுமா?
உடனே வண்டி ஏறிதான் இருக்கும்.
ஓ மச்சான், போன மாசம் தானே கொச்சின் போனோம். ம் கொச்சினுக்கு வில்லுக்கு போனோம்னே, போட்ல போய் வில்லடிச்சிட்டு வந்தாங்க. ஆமா, நான் போட்ல ஏற பயந்து போய் தண்ணிக்குள்ள, இவங்க கூட போனா தண்ணிக்குள்ள கவுத்து விட்டுற கூடாதுல.
இத கேளுங்க, அங்கேயும் சும்மா இல்லை எங்க மாமா டீ காபி தான் வாங்க அலைஞ்சாரு.
போட்ல போகையிலையும் டீ காபி வாங்குறதுக்கு வேணுமா வேணுமான்னு போய் போட்டு போட்டு கொடுத்தாரு.
ஆமா ஆமா ஆமா
போட்ல கடையில போய் வாங்க வேண்டாம், அங்க எல்லாமே வந்துரும்.
ஆமா.
அதை வாங்குறதுக்கு இவர் எந்திரிச்சு போறாரு.
எங்க மாமா ஜிகிர்தண்டா தூதுன்னு ஒண்ணு குடிச்சாரு.
அவர் தரையில நடக்கிறதெல்லாம் படியில நடக்கிற மாதிரியே நினைச்சிட்டு இருக்காரு.
மிதக்காரு என்ன தண்ணிக்குள்ளேயே மிதக்காரு.
ஆமா ஆமா, இங்க யாரும் போட்டுறக்கூடாதுல்ல, அதான்.
திருப்பதியில இல்லன்னு. ஓ மச்சான் எங்க சென்னையில போட்டாங்களோ? சென்னை சென்னையில போட்டாங்க. திருப்பதியில ஒண்ணும் தரமாட்டேன்ட்டாங்க. ஆமா, சென்னையில தான் போட்டு விட்டாங்க. அத போல எங்க மச்சான் எப்பேற்பட்ட மச்சான்.
ஆ தங்கம் தங்கம்ல.
ஆ மலவாழ தோப்புக்குள்ள கண்டார கொஞ்சம் நின்னாக்க சொல்லி.
அப்படி எப்படி
அத மாதிரி மணி ஒன்றை நாங்களும் கதையை முடிக்க வேண்டாமா?
ஆ
அதே போல ஆண்டவன் மாயாண்டி சுடலை இடைமே சுத்தி வலமே வந்து வலது கால மண்டி போட்டார்.
தொடல. ஆமா.
யாமனா வேதியர் குலம் பிறந்தவா, பாப்பார் குலத்திலே உதித்தவள், அப்பேற்பட்ட பெண்ணை ஊராரெல்லாம் ஒன்று கூடி இரவோடு இரவாக அடக்கம் செய்ய வராங்க.
ஆ உதித்தவள் பெண்ண வாராங்க.
யாமனா அக்கரகரத்துல இறந்த பிணத்தை இரவுல வீட்டுல வச்சிருக்க மாட்டாங்க.
ஆ வைக்க மாட்டாங்க.
ஏன் தெரியுமா?
ஏன்?
அவங்க வந்து சிவபக்தர்கள், சிவன் பூஜை செய்ய வேண்டும்.
ஆமா.
அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்தத்துல, பிரம்ம முகூர்த்தம் என்றால் எத்தனை மணி?
ஆ ஆமா. நாலு ஆறு.
நாலரை டு நாலரை டு ஆறரை அஞ்சரை, நாலரை டு ஆறு, நாலரை டு ஆறு மணிக்குள்ளே வீடான வீடுன்னா ஒரு வீட்டுல நம்ம தாய்மார்கள் என்ன செய்யணும் தெரியுமா?
ஆ ஆறு. ஆ ஆ என்ன செய்யணும்?
நாலரை மணில இருந்து ஆறு ஆறு மணிக்குள்ள காலையில எந்திரிச்சு தொளிச்சு தூத்து கோலம் போட்டு குளிச்சு முழுவி நல்லா மஞ்சள் பூசி ஒரு ரூபா அவலத்துல பொட்டை வச்சு ரெண்டு ரூபா பொட்டை வச்சு அப்படியே வந்து காப்பியை போட்டு கணவன் காலை தொட்டு கும்பிட்டு திருமாங்கல்யத்தை எடுத்து கண்ணுல வச்சு கணவனுக்கு காப்பியை கொண்டு வச்சுக்கிட்டு எங்க இந்த இருக்கு காப்பியை குடிங்கன்னு சொன்னா அந்த ஐயா எந்திரிச்சு அந்த அம்மா முகத்தை பார்த்தா
ஆ ஆ மொழுகி பூசி ரெண்டு ரூபா அவ்வளோத்துல. ஆ வந்து போட்டு ஆ வச்சு ஆமா. எங்க? ஆ பாத்
பயந்து ஓடிடுவாரு.
கிடையாது, மகாலட்சுமி மாதிரி மங்களகரமா இருக்குமா.
ஆ
மங்களகரமா இருக்கும்போது அந்த முகத்துல முழிச்சாருன்னா.
ஆமா.